ரமணா கம்யூனிகேஷன்ஸ் தயாரிப்பில் ஏ ஜே பாலகிருஷ்ணன் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் திருக்குறள். இதில் கலைச்சோழன், தனலட்சுமி, சுப்பிரமணியன் சிவா மற்றும் பலர் நடித்திருக்காங்க. திருக்குறள் படத்தினுடைய ஷூட்டிங் ஸ்பாட் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
படத்தோட ஷூட்டிங் டாக்கி போர்ஷன் ஏற்கனவே முடிஞ்சது. இன்றைக்கி வந்து அதோட ஒரு பாடல், இளையராஜா சார் ஒரு பாட்டு போட்டிருக்காங்க, ரெண்டு பாட்டு போட்டிருக்காங்க அந்த படத்துக்கு. இது வந்து முதல் பாடல், முல்லைப்பூவின் வாசம் அப்படின்னுட்டு. இந்த பாட்டு கம்போஸ் பண்ணும்போது சொன்னார், கம்போஸ் பண்ணிட்டு சொல்கிறாரு, நான் வந்து இந்த ராகத்தில் இதுவரைக்கும் நான் எந்த பாட்டையுமே கம்போஸ் பண்ணது இல்லை, இது ஒரு புது ராகம் எனக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னார். அப்புறம் அவரே பாட்டை எழுதினார். இந்த பாட்டு என்ன அப்படின்னா, சங்க காலத்தில் வள்ளுவரும் வாசுகியும் காதல் வயப்பட்டது, பின்பு களவு, பின்பு மணம். இதை வந்து நாங்கள் மாண்டேஜஸாக வந்து ஒரு போர்ஷன் இங்கே ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த பா இது முடிஞ்சதுன்னா வள்ளுவர் தினத்தன்னைக்கு இந்த பாட்டை நாங்கள் வெளியிடுறோம். ஆமாம், இன்னொரு பாட்டும் எழுதியிருக்கிறாரு. அந்த பாட்டு எப்படி வேணும்னு கேட்டார். நான் கேட்டேன், செந்தூர பூவை மாதிரி போட்டு கொடுங்க. ஓ, மயில் மாதிரியா அப்படின்னாரு. ஸோ அந்த பாட்டும் பிக்சரைஸ் பண்ணுவோம். வர்ற பதினஞ்சாம் தேதி இந்த பாடல் வெளியிடப்படும். அதுக்கப்புறம் சீக்கிரத்தில் இந்த படம் வந்து பொங்கல் இதில் ஹாலிடேஸ் முடிஞ்சோன்னா அந்த படம் வந்து வெளியாகும். இவங்க தனலட்சுமி இவங்க தான் வாசியா வாசுகியா நடிக்கிறாங்க. கேமராமேன் எட்வின். ஆமாம், அவர் இன்னைக்கு உடம்பு சரியில்லாட்டாலும் வந்து இன்னைக்கு ஷூட் இந்த பாட்டுக்கு வருவேன்னு வந்திருக்கிறாரு. அவர் தான் வள்ளுவர், மிஸ்டர் கலைச்சோழன். ஆமாம், ஸோ நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. நான் உங்கள் மீடியா பார்த்துட்டு இருக்கேன். ரொம்ப அந்த படத்துக்கு போதுமான அளவு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணணும். ஷூ டாக்கி போர்ஷன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு. இன்னைக்கு இந்த பாட்டு முடியுது, இன்னும் ஒரு பாட்டு மட்டும் இருக்குது. அது படத்துக்கு, ஏன்னா அவர் இப்போ தான் ரெக்கார்ட் பண்ணி கொடுத்தாங்க ராஜா சார். ராஜா சார் முழு படத்தையும் பார்த்துட்டாரு. முழு படத்தையும் பார்த்துட்டு தான் வந்து இந்த பாட்டுகளை போட்டிருக்காரு அவர். இல்லை, நம்ம பொதுவாக ஃபிலிம் மேக்கிங் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாற்பது ஐம்பது டிபார்ட்மெண்ட்டை வந்து ஹேண்டில் பண்ணணும். ஒவ்வொருத்தரையும் ஒரு மாதிரி ஹேண்டில் பண்ண கற்றுக்கிட்டா தான் அந்த துறையில் பண்ண முடியும். ஆமாம், அது நமக்கு வேலை வேணும்ல. அவர் வந்து இசையோட ஒரு பெரிய ஒரு அரசர். அவர்கிட்ட இருந்து வே நம்ம அவர்கிட்ட போகும்போது அவருடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் தான் நம்ம ஒத்து போகணும். அதில் மாறுபட்ட கருத்து கிடையாது.
இல்லை, அவர் அந்த அந்த குறள் தானே அவருடைய சாட்சி எல்லாமே. அதுக்கு வெளியில் நீங்கள் அவரை பற்றி பேச முடியாதுல்ல. ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு. அந்த குறளுக்கு உள்ளே இருந்து தான் அவருடைய வாழ்க்கை, அவருடைய தத்துவம், அவருடைய மொழி எல்லாமே எடுக்க முடியும். அதுக்கு வெளியில் வர்றது எல்லாமே வந்து கற்பனை தானே. இது ஒரு ஜென்யூனான இலக்கியம். உலக உலகத்திலே வந்து மிகப்பெரிய இலக்கியம். அவரை பற்றி சொல்லாதவங்க கிடை கிடையாது. கம்பன் வ எல்லாருமே அவரை பற்றி சொல்லியிருக்காங்க. அதனால அதை நாம் படித்து புரிஞ்சுக்கணும். இது இந்த திரை வடிவமாக வரும்போது உலகம் பூரா சினிமாங்கிறது ஒரு மிக ஒரு பலமான ஒரு ஆயுதம். இந்த திருக்குறளுக்கு இன்னொரு பெரிய ட்ரிபியூட் அமையும். அதுதான் எங்கள் நோக்கம். இதுதான் வந்து இந்த படத்தோட ஒட்டுமொத்த, இந்த திருக்குறளுக்கு ஒட்டுமொத்த இதுன்னு சொல்ல வரல. திருக்குறள் இன்னும் வந்து உலகம் பூரா அறியும். அதுக்கப்புறம் எல்லாம் படிப்பாங்க, ஓஹோ இது இவ்வளோ சொல்லியிருக்கா அப்படின்ட்டு. திருக்குறள் அப்படின்னா நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு அர்த்தம் தரும், நான் படிச்சேன்னா எனக்கு ஒரு அர்த்தம் தரும். அவ்வளோ விசாலமான ஒரு கடல் அது. ரெண்டுக்குமான காலகட்டம் வேற வேற சார். அது ரெண்டாயிரம் வருஷம் வந்து காலகட்டம். பெண் சார்ந்த விஷயங்கள் நிறைய மாறி மாறி வந்திருக்கு. இப்போ ஒரு ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. நாங்கள் இப்போ இது வரைக்கும் திருவள்ளுவர் தான் வந்து சிலை வச்சுருக்காங்க, ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. இந்த பெண் முதல் முறை ஆஃபீஸ்க்கு வந்தாங்க. வள்ளுவரை பற்றிய அவங்க போர்ஷனை அவங்களுக்கு கொடுக்குறோம், அந்த கவரில் போட்டு கொடுக்குறேன். அவங்க வாங்கி பார்த்துட்டு சொன்ன கருத்து, வாசுகி எங்கன்னு கேட்டாங்க. இதுதான் வந்து இன்றைய பெண்ணுடைய முதல் பார்வை. இது இவங்க சொன்னாங்கிறத சொல்ல வரல. இன்றைய பெண் வந்து அதை எப்படி பார்க்குறாங்க. அப்போ உங்க வள்ளுவர் இருக்கார், வாசுகி இடம் இல்லையா? அப்போ பெண் இனம் அவ்வளோ வளர்ந்து வந்திருக்காங்க. அவங்க அவங்களுக்கான உரிமையை மீட்டெடுக்க வேண்டிய ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க. சரியா? வள்ளுவருடைய காலத்தையும் பெரிய காலத்தையும் ஒப்பிட முடியாது. ஆமாம், நீங்கள் இந்த திருக்குறளுங்கிற பேர் இருக்குல்ல, இது நீங்கள் தமிழ் சினிமாவில் ஒரு உச்ச நடிகருடைய கால் ஷீட்டுக்கு சமம். உண்மையா இல்லையா? உலகம் பூரா இருக்கக்கூடிய தமிழன்னு தமிழ் பேசுகிறவன் அந்த படத்தை பார்ப்பானா இல்லையா? இதை விட வேற என்ன பிராண்ட் இமேஜ் வேணும் இதுக்கு? ஆமாம், நாங்கள்லாம் வந்து உண்மையாக உழைக்கிறோம் அதுக்காக. இப்போ அது ரீச் ஆக தானே செய்யும். திருக்குறளை பற்றி பல்வேறு புத்தகங்கள் வந்திருக்கு. அது வந்து பாட் ஆமாம், நீங்கள் அதை பார்த்தீங்க அப்படின்னா சில சாப்டர் எப்படின்னா பத்து குறளும் ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்லும், ரெண்டு சாப்டர் ஒரே குறளை தான் சொல்லும்.
ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் இருக்கு. அதுல இருந்து என்னென்னலாம் ஃபுல்லா
நம்ம எதை வந்து சினிமாவாக ஆக்க முடியுமோ, இப்போ கலைஞர் பார்த்தீங்க அப்படின்னா ஓவியமாக வந்து அதை கொண்டு வந்திருக்கிறாரு. சிலர் வந்து சிறுகதையாக கொண்டு வந்திருப்பாங்க. பல்வேறு வடிவம். இது விஷுவலாக என்ன பண்ண முடியுமோ அதை நாங்கள் சினிமாவாக கொண்டு வந்திருக்கோம்.
அதுதான் அவங்களோட வாழ்க்கை வரலாறு முழுமையா சொல்லிட்டு சொல்லிட்டு
வாழ்க்கை வரலாறுல திருக்குறளோட வரலாறு. ஆமாம், அதுக்குள்ள திருவள்ளுவர் என்ன செய்கிறாரு அப்படிங்கிறதான் படம்.
அவரோட லொகேஷன் எங்க சார் பண்ணுது?
லொக்கேஷன் எங்களுக்கு வந்து இதில் ஒரு இது மூணாவது செட்டு. இது இன்னொரு காட்டுக்குள்ளே எடுத்தோம். போர்க்கள காட்சிகள் அதெல்லாம் ஒரு காட்டுக்குள்ளே எடுத்தோம். ஆமாம் ஆமாம், அதை அடுத்த கட்டமாக கொண்டு போகணும். நம்ம முதல்ல ரிலீஸ் பண்ணிட்டு, இது வந்து ஒரே நாளையில் வந்து உலகம் பூரா ஆயிரம் தேட்டரில் ப போட்டு பண்ணக்கூடிய வேலை கிடையாது. இது தமிழில் கொண்டு வரோம், சப்டைட்டிலோட கொண்டு வரோம், ஓடிடியில் போகும், அப்புறம் வேறு மொழி இப்போ ஜாப்பனீஸ் மொழியில் போகும். அப்படி எல்லா மொழிகளையும் கொண்டு வரோம். நாங்கள் எங்கள் நோக்கம் வந்து எல்லா மொழியிலையும் கொண்டு வரணுங்கிறது தானே. நம்ம நாகரிகம் வந்து ஓ இவ்வளவு ரிச்சான நாகரிகமா, இப்படி ஒரு அறிவுரை, ஒரு இலக்கியம் வந்து தமிழில் இருக்கா அப்படின்னு உலக மக்கள் தெரியணுமா இல்லையா? ஆமாம்.
அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரமணா கம்யூனிகேஷன்ஸ்க்கு நன்றி சொல்லிக்கிறேன் என்னை வாசுகியாக தேர்ந்தெடுத்ததுக்காக. இந்த ஃபில்ம் என்னை ஒரு ரெஸ்பான்சிபிளான பர்சனாக மாற்றிருக்கு. நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, அந்த காலகட்டத்திலலாம் நமக்கு பில்டிங்ஸ் இருக்காது, மொபைல் ஃபோன்ஸ் இருக்காது, எந்த டெக்னாலஜியும் இல்லை. ஆனால் இப்போ அந்த விஷயங்கள் நிறையாவே இருக்குது. பார்க்குற இடங்கள் ஃபுல்லாக கட்டிடங்களாக இருக்குது, கையில் மொபைல் ஃபோன்ஸாக இருக்குது, நிறைய டெக்னாலஜி டெவலப் ஆயிருக்கு. ஸோ அந்த காலத்துலலாம் நமக்கு பிடிச்சவங்க எப்போ வருவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஏக்கத்தோட வெயிட் பண்ணுறதா இருக்கட்டும், அவங்கள நேருக்கு நேரு பார்த்து பேசுகிறதா இருக்கட்டும், இந்த காலத்தில் அதெல்லாம் இல்லை, சுத்தமாக எதுவுமே இல்லை. அந்த திண்ணை வச்ச வீடு அதெல்லாம் இந்த ஃபில்ம் மூலியமாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். நம்ம வாழ்க்கையில ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி இடையில நிறைய துன்பங்கள் வரும். அந்த துன்பத்தை கண்டு நம்ம துன்பப்படக்கூடாது. அந்த துன்பத்துக்கே நம்ம துன்பத்தை கொடுத்துன்னு வள்ளுவர் எழுதியிருக்காரு. எவ்வளவுதான் தடைகள் வந்தாலும் அதை உடைச்சு நம்ம முன்னேறி போயிட்டே இருக்கணும். அப்படி ஒரு முன்னேற்றமாக தான் இந்த படத்தை பார்க்குறேன். என்னோட முன்னேற்றம் மட்டும் இல்லை, the whole டீமோட முன்னேற்றமாக நான் பார்க்குறேன். நிறையவே திருக்குறள் வந்து நிறையவே படிக்க சொன்னார். அதோட பொருள் எல்லாமே சொல்லிக் கொடுத்து நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நார்மலாக பேசுகிற தமிழுக்கும் இலக்கிய தமிழுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இந்த கேரக்டர் லிவ் பண்ணுறதை தாண்டி நான் டப்பிங் ரொம்பவே சேலஞ்சிங்காக பார்த்தேன். நான் சார் கிட்ட சொல்லிட்டே இருந்தேன், ஐயோ என்னோட வாய்ஸ் நல்லா இருக்கா இல்லையான்னு தெரியல, நிறையா செல்ஃப் டவுட் இருந்துச்சு. பட் சார் வந்துட்டு இது நீங்கள் பண்ணால் மட்டுமே சரியா இருக்கும்னு சொல்லிட்டு அவரோட சப்போர்ட் அண்ட் கைடன்ஸ் மூலியமா சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கலைச்சோழன். ஆ சொல்லுங்கள் சார்.
இந்த கேரக்டர் பண்றதுக்கு எந்த அளவுக்கு ஹாப்பியா இருந்தது?
இந்த கேரக்டர் இந்த இந்த கதாபாத்திரம் பண்ணுறதுக்கு மிகப்பெரிய ஒரு குடுப்பனை வேணும். நான் ரொம்ப என் வாழ்க்கையில் கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக நினைக்கிறேன். இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்த இயக்குனர் மரியாதைக்குரிய ஏஜே பாலகிருஷ்ணன் ஐயாவுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த ஒட்டுமொத்த குழுவினருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். கல் உண்ணாமை இருக்குது, புலால் உண்ணாமை இருக்குன்னு சொன்னாங்க. அக்ரிமெண்ட் சைன் பண்ண போகிறதுக்கு முன்னாடி முன்னாகவே அதில் ஒரு வருஷமாக நான் வந்து விரதம் இருக்கேன் அந்த படத்துக்காக. நானும் அதை விரும்பியே ஏற்றுக்கிட்டேன். நான் ஆனால் அதுக்கு முன்னதாகவே நான் வந்து அப்படி இருக்கேன். ஐயா சொன்னாங்க, நான் அப்படி தான் நான் மாலை போட்டிருந்தேன், இப்போ கழட்டி வச்சுட்டு நடிச்சுக்கிட்டு இருக்கேன். அதில் நான் ஒட்டுமொத்த மானுட வாழ்க்கைக்கே பார்க்குறேன். அதை மானுட வாழ்க்கைக்கே அறம் தான் அடித்தளம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். நன்றி சார்.
சரி, ரொம்ப சந்தோஷம். ஆமாம்.